கேரளாவின் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள பல்லசேனா கிராமத்தில் அமைந்திருக்கும் மிகவும் பழமையான மற்றும் பிரசித்தி பெற்ற கோவில் மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவிலாகும். இந்த கோவிலின் வரலாறு மதுரை மீனாட்சி அம்மனுடன் தொடர்புடையது. மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டின் சிதம்பரம் பகுதியில் வீரசைவ மன்னாடியார் வகுப்பைச் சேர்ந்த 3 வைர வணிக குடும்பங்கள் வசித்து வந்தனர். சிதம்பரத்தில் ஏற்பட்ட கடுமையான வறட்சி காரணமாக அவர்கள் பிழைப்புக்காக பசுமையான நிலங்களை தேடி புறப்பட்டனர். அவர்கள் புறப்படுவதற்கு முன் தங்கள் குலதெய்வமான மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கினர். அந்த குடும்பங்களில் ஒரு பெரியவர் அங்கிருந்து ஒரு சிறிய கல் ஒன்றை எடுத்து அதை தங்கள் குலதெய்வமாக நினைத்து வழிபட்டபடியே பயணத்தை தொடர்ந்தார். பல இடங்களுக்கு பயணித்த பின் அவர்கள் கேரளாவின் பாலக்காடு அருகிலுள்ள பல்லசேனா கிராமத்தை அடைந்து அங்கேயே குடியேறி வைர வணிகம் செய்து வந்தனர். அவர்கள் தினமும் தாங்கள் எடுத்து வந்த கல்லை வழிபட்டு வந்தனர். ஒருமுறை வணிகத்திற்காக வெளியூர் செல்ல தயாரான வயதான பெரியவர் பயணத்திற்கு முன் அருகில் உள்ள குளத்தில் நீராடச் சென்றார். அவர் தன் வியாபார பொருட்களையும் பனை ஓலை குடையையும் குளக்கரையில் இருந்த படிக்கட்டில் வைத்துவிட்டு குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு முதுமையில் மதுரைக்கு சென்று அம்மனை தரிசிக்க முடியாமல் போய்விடுமோ என்ற கவலை மனதில் தோன்றியது. குளித்து முடித்து கரைக்கு வந்து குடையையும் மூட்டையையும் எடுக்க முயன்ற போது அவரால் அவற்றை தூக்க முடியவில்லை. பலமுறை முயன்றும் அவை அசையவில்லை. இது குறித்து ஜோதிடரிடம் கேட்டபோது பெரியவரின் கவலையைக் கண்ட மதுரை மீனாட்சி அம்மனே அந்த குடைக்குள் மேனிஃபெஸ்ட் ஆகி அங்கேயே குடிகொண்டு விட்டதாக தெரிவித்தார். இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் அந்த இடத்தில் அம்மனுக்கு கோவில் கட்ட முடிவு செய்தனர். குடையில் அம்மன் குடிகொண்டதால் அந்த இடம் முதலில் குடமந்து என்று அழைக்கப்பட்டது. கோவில் அருகில் இருந்த குளம் மீன்கள் நிறைந்து காணப்பட்டதாலும் அம்மன் அங்கே குடிகொண்டதாலும் அவள் மீன்குளத்தி பகவதி அம்மன் என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறான். இந்த கோவில் கேரள பாணியில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு சப்தமாதர்கள், பரமேஸ்வரன், பைரவர் போன்ற பல உப தெய்வங்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. இங்குள்ள குளத்தில் நீராடி அம்மனை தரிசித்தால் நோய் நீங்கும் மற்றும் வணிகம் பெருகும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே உள்ளது. இந்த கோவிலுக்கு சென்று வந்தவர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.